நான்வெஜ் சாப்பிட முடியாத அன்னைக்கு இந்த மாதிரி Mushroom Biriyani பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட சிக்கன் பிரியாணி மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மூணு பச்சை மிளகா, ஸ்லைஸ் பண்ண மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு தக்காளியை வெட்டி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் பிரியாணி பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சுருக்க மஷ்ரூமையும் இதில் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். அண்ட் மஷ்ரூம்லேருந்தே தண்ணி கொஞ்சம் ரிலீஸ் ஆகிருக்கிறதுனால அரை கப் கம்மி பண்ணி ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதி வந்ததும் கழுவி வச்சுருக்க அரிசியும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான Mushroom Biriyani ரெடி. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.